வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் ஆறு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்வதற்காக நலன்புரி நன்மைகள் சபை பதினொரு தசம் ஆறு பில்லியன் ரூபாவை விடுவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திற்கான இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பிரிவுகளின் கீழான கொடுப்பனவுகளையே நலன்புரி நன்மைகள் சபை விடுவித்துள்ளது. இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டத்தில் பாதிப்புகளை எதிர்கொண்ட பிரிவின் கீழ் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்திலிருந்து முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் திகதி வரையிலும், இடைநிலை பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கும் குழுவின் கீழ் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி வரையிலும் கொடுப்பனவுகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் கீழ் பாதிக்கப்பட்ட மற்றும் இடைநிலை பாதிப்புகளை கொண்டவர்களுக்கான கொடுப்பனவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரையில் ஐந்தாயிரம் ரூபா விசேட கொடுப்பனவை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.